போயிடணும் அந்த பக்கம்.
அவரை கூப்பிடுங்க.
போயிடணும்.
அம்மா அப்படி நிறுத்திங்க.
அப்படியே போயிடுங்க நீங்க.
அப்படி அங்க அங்க நிறுத்தி, அங்க நிறுத்தி, அங்க நிறுத்திங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி. அப்படியே போடு போடு போடு. கொஞ்சம் பின்னாடி. ஓகே ஓகே. அப்படி தூக்கிட்டு
அப்படியே வச்சுங்க, அப்படியே வச்சுங்க. அப்பதானே சரி வரும். நேரா வருவாங்க. அப்படியே நேரா அங்க வந்து வாங்கிட்டு போட்டு. அம்மா அப்படிலாம் வராதும்மா. அங்க போ. வாமா, சொல்றேன் கேளுமா. வாமா வாமா, வெயில்ல இருந்து நின்னுட்டு வாமா வாமா, அப்படி வாமா.
இந்தாங்க, ஒரு ஸ்பீச் கொடுத்துருமா?
இருங்க.
திருச்சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் மேருவி பூமிசை என்னன் பாலிக்குமாறு கண்டு என்புற என்னும் பாலிக்குமோ கதியே. இன்று உலக நாயகன், உலகத்தில் ஒரே நாயகன், உலக நாயகன் ஒரே நாயகன் நடராஜ பெருமானின் மகோன்னதமான ஆருத்ரா தரிசன பெருவிழா லட்சோப லட்ச பக்தர்கள் கலந்து கொள்ளக்கூடிய, அனைவரும் தரிசிக்கக்கூடிய, கட்டணம் ஏதும் இல்லாமல், எந்த விதமான கட்டணமும் பிசினஸ் டைப் இல்லாத ஆருத்ரா தரிசன பெருவிழா இங்கு தில்லையில் நடைபெற்று வருகிறது. மேலும் வழக்கம் போல நமது தில்லை தெற்கு கோபுரவாயில் அன்னதானத்தில் பக்தர்களுக்கு அன்னம்பாளிப்பு நடைபெற்று வருகிறது. தற்போது காலை 4 மணி முதல் தற்போது மணி 2 மணி அளவில் தொடர் அன்னதானமாக சாம்பார் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், வெஜ் புலாவ், லெமன் சாதம், தக்காளி சாதம், கத்திரிக்காய் சாதம் போன்ற வெரைட்டி ரைஸ் அன்னம்பாளிப்பாக வழங்கப்படுகிறது. இதில் அனைத்து மையன்மர்களும் வந்து இங்கு அன்னதானம் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
ஆன் பண்ணி தானே கொடுத்தீங்க?
ஆமாம்.
சரி.
ஏன் இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது?
கேட்டேன். இல்லை இல்லையா, நீங்கள் ஆன் பண்ணி தானே கொடுத்தீங்க?
கொஞ்சம் அப்படி வந்துடும். என்னப்பா வேணும்?
ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, ரெண்டு பேரும்
இல்லம்மா, இல்ல இல்ல, ஆமா ஆமா, 3 மணிக்கு தான் தரிசனம்.
நம்மளே ஓட்ட கொஞ்சம் நல்லா
இங்க வாங்கி போய் அங்க உட்காந்து சாப்பிட்றாங்க.
அண்ணா, ஒரு கருப்பு பேக் ஒன்று இருக்கும் டேபிள்ல, சைடாக எடுத்து வச்சு. என்னோட பேக்கை கருப்பு பேக் சைடில் இருக்கும், அது சைடாக எடுத்து.
ஆ சரி சரி.
ஆஹா.
பின்னாடி இருக்கு, இன்னொரு பாத்துருங்க.
இங்க பாருங்க, இங்க வந்து சண்டை போடுவாங்க.
இந்த செவுரு மேல சாஞ்சி
போடாதீங்க, நிறுத்தும்பானுங்க. சாப்பாடு போடாதீங்க, நிறுத்தும்பாங்க. ஒன்றும் பஞ்சாயத்து பண்றாங்க. போடுறாங்க.
கூட்டம் பிளாக் ஆகுது.